Hi Twin Grejas YouTube channel நண்பர்களுக்கு வணக்கம். தவக்காலம் தவக்காலம் என்று சொன்ன உடனே நமக்கு ஞாபகம் வருவது திருப்பயணம். இந்த ஆண்டு திருப்பயணமாக நம்ம எங்கே போகிறோம்? எத்தனை ஆலயங்கள் போகிறோம்? போன வருஷம் கோயம்புத்தூர் போனோம், அதுக்கு முந்தின வருஷம் நாகர்கோவில் போனோம், அதுக்கு முந்தின வருஷம் தூத்துக்குடி போனோம். அப்படின்னா இந்த வருஷம் தவக்காலம் என்பது திருப்பயணம் மட்டுமா? தவக்காலத்தில் திருப்பயணம் அடங்குமா? திருப்பயணம் எதற்காக தவக்காலத்தில் நாம் முன்னெடுக்கிறோம்? அதன் நோக்கங்கள் என்ன? திருப்பயணம் உண்மையாகவே தவக்காலத்தை அழகுபடுத்துகிறதா? தவக்காலத்தை உண்மையாகவே அர்த்தமுள்ளதாக மாற்றுகிறதா என்பதை பற்றி நாளை நாம் பார்ப்போம்.